அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை செஞ்ச உடனேயே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. செஞ்ச உடனேயே சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன் பல பேருக்கு கூட ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆண் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கும் பண்ணலாம். அதாவது ஆண் தன்னுடைய நண்பன் விலகிவிட்டான், பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னாக்கா பண்ணலாம். பெண் தன்னுடைய தோழி விலகிவிட்டால் என்னுடன் பேசுவதில்லை அப்படின்னாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வசிய முறை. அவங்க பிரிஞ்சிருந்தாலோ அல்லது ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும்போதே பிரச்சனைகள் வருதுனாக்கா பண்ணலாம். எந்திரங்கள் வரையும் போது நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், கான்சன்ட்ரேஷன் இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. நான் ஒவ்வொரு பதிலையும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னாக்கா புதுசாக பார்க்க வரவங்க, புதுசாக முதல் முறையாக இதை ட்ரை பண்ண போகிறவங்களுக்கு தெரியணும். அதனால் சொல்கிறேன், கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். அது ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பாதியிலலாம் எந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுறது, ஏதோ ஞாபகத்தில் பண்ணுறது, 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் பலனே தராது. தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். எல்லாம் 30 வினாடிகள் வேலை தான். 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலைலாம் கிடையாது. நீங்கள் மந்திர ஜபம்லாம் கடுமையாக ஜபம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சும்மா ஒரு 30 செகண்ட்ஸ் உங்கள் லைஃப் கோசம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாக்கா போதும், ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க இரவு 8 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாவோ ரெட்டோ ஆரஞ்சோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்துங்க. நான் ஆரஞ்சு கலர் பேனா பயன்படுத்த போகிறேன். உங்கள் கையில் ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் பயன்படுத்துங்க, நல்லா பலன் தரும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் 4 கோடுகள் உள்ளே போடணும்.
போட்டு முடிச்சப்பறம் 786 போடுங்க. பேர்கள்லாம் வந்து கரெக்டாக எழுதணும். சில பேருக்கு வந்து ஒன் சைடு லவ் பண்ணுறவங்களுக்குலாம் பேர் சரியாகவே தெரிஞ்சிருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அரை குறை பேரை எழுதி பண்ணுவாங்க, ஃபெயிலியர் ஆகிடும். ஒரிஜினல் பேராக இருக்கும், பிறக்கும்போது என்ன பேர் வச்சாங்களோ அது ஃபுல் நேம் போடணும். சண்முக பிரியான்னு இருக்கும், ஆனால் கூப்பிட்ற நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரியான்னு இருக்கும். இவர் பிரியான்னு போடுவார், ஃபெயிலியர் ஆகிடும். சண்முக சுந்தரம்னு இருக்கும் ஆணோட பேர், எல்லோரும் சுந்தரம்னு கூப்பிடுவாங்க, ஆனால் சுந்தரன் போடுவாங்க, ஃபெயிலியர் ஆகிடும். சண்முக சுந்தரம் ஃபுல்லாக போடணும், அப்போ தான் பலன் தரும். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஸ்ட்ரைட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். 786 போட்டிங்க, இங்கே 2 போடுங்க, இங்கே 3, இங்கே 4, இங்கே 5. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. இங்கே 6, கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க, கரெக்டாக எழுதணும். இங்கே 7, இங்கே 8, இங்கே 9, இங்கே 10 வரும்னு நினைக்காதீங்க, 11 தான் வரும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கமெண்ட்ஸில் கேட்காதீங்க 10 வரணுமே அப்படின்லாம் வராது, 11 தான் வரும். 2 3 4 5 6 7 8 9 11 போட்டு முடிச்சப்புறம் இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் வரணும், ரைட் ஹேண்ட் சைடில் உங்கள் பெயர் வரணும். அம்மா பேர் போடக்கூடாது, கொஞ்சம் சக்தி அதிகம். க்ளோஸ்அப்பில் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இது 24 ஹவர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்கணும். அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்பிக்கை, முழு நம்பிக்கை, ஈடுபாட்டோடு பண்ணணும், அப்போ தான் பலன் தரும். இப்படி மடிச்சுட்டு டேப் போட்டுருங்க. இது உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. காலையில் பண்ணுறவங்க 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. இரவு பண்ணுறவங்க 8 மணிக்கு மேலே பண்ணலாம். பண்ணி முடிச்சப்பறம் 24 மணி நேரம் உங்கள் கூடவே இருக்கட்டும். அதுக்குள்ளாரே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த இயந்திரங்கிறதுனால 100% பலன் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து 3 நாட்கள் வச்சுக்கோங்க. 3 நாள் கழிச்சியும் ரிசல்ட் கிடைக்கலன்னா இதை புதைச்சிருங்க அல்லது தண்ணியில் போட்டுருங்க. மறுபடியும் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதனால் செலவோ சைடு எஃபெக்டோ எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. ஆகையால் தைரியமாக பண்ணலாம். சில தவறுகள் நமக்கு தெரியாமல் செஞ்சுருக்கலாம், அதனால் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மறுபடியும் முயற்சி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் கமெண்ட் பாக்ஸில் ஒரே நாளில் 2-3 வசிமுறைகளை கையாளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.